நாங்கள் கடலுக்கு போய் 10 நாள் தொழிலை முடித்து கொண்டு வரும்போது எங்களுக்கு திசை தப்பி விட்டது. திசை தப்பி மீறினதினால் நாங்கள் அங்கே இங்கேயும் தத்தளித்து திரிஞ்சிட்டு அரிசி, தண்ணி, சோறு அது எதுவுமே கிடையாது. கொஞ்சம் அரிசி இருந்துச்சு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு தின்று தின்று நாங்கள் காலையில் சாப்பிட்டா பகலையில் சாப்பிட்றோம், பகலையில் சாப்பிட்டா காலையில் சாப்பிட்றோம். இப்படி நாங்கள் அலைமோதி திரிஞ்சு அதை காப்பாற்றுனது இறைவனுக்கு தான் முதல் நன்றி சொல்ல வேண்டும். பெரிய படைக்கப்பட்ட ஆண்டவன் செஞ்சு கொஞ்சம் கஷ்டத்துக்கு முதல்ல நாங்கள் உயிர் தப்பி பிழைச்சிருந்தோம். 25 நாள் கூடி நாட்களால் நாங்கள் கடலில் தத்தளித்திருக்கும் போது மாலத்தீவு ஜனாதிபதி படைகளை அனுப்பி எங்களை தேடுதலுக்கு விட்டு படைகள் வந்து எங்களை கைப்பற்றி அரும்புகமால் எங்கள் மினிஸ்டர் Harees அவர்கள் படைகளை மெனக்கட்டு அதுக்கு எங்களுக்கு கூடிய முயற்சியை எடுத்து தேடுதல் முன்மூலமாக நின்று எங்களை காப்பாற்றுவதற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்கள் அம்பாறை மாவட்ட சங்க தலைவர் அவர் நசீர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களது தலைவர் ரவுபக்கி சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு சக்தி டிவி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாலத்தீவு தூதுவர் அசோகா லோகா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.